ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற ஹீரோ வந்து Samson. வேத பகுதி நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினாறாம் அதிகாரம் வரை கூறப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாங்கானதை செய்ததனால் பெலிஸ்தரின் கைகளில் இஸ்ரவேலரை நாற்பது வருஷம் வந்து கடவுள் வந்து அவர்களை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானாகிய மனோவா என்னும் தம்பதிக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அப்போது கர்த்தருடைய தூதன் மனோவாவின் மனைவிக்கு தோன்றி என்ன சொல்ற, நீ ஒரு குழந்தையை பெறுவாய், அது வரைக்கும் நீ என்ன பண்ண, திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானதொன்றும் புசியாமலும் சவரன் கத்தி அவன் தலையின் மேல் படாமலும் நஸ் அவன் நசரேயனாயிருப்பான், அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மனோவாவின் மனைவி ஓடி போய் மனோவாவுக்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி கர்த்தருடைய மனுஷன் ஒருவன் வந்தாரு, இந்த மாதிரி சொன்னாரு, ஆனா அவர் பேரை நான் என்ன பண்ணல, கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ மனோவா என்ன பண்றாரு, கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்றார். கர்த்தாவே, நீங்க வந்து ஒரு கர்த்தருடைய மனுஷனை நீர் அனுப்பி நீர் எனக்கு ஒன்று குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்லி என் மனைவி கிட்ட சொன்னீங்க. அந்த குழந்தையை நான் எப்படி வளர்க்க வேண்டும்ன்றதை எனக்கு நீங்க மறுபடியும் அந்த கடவுளுடைய மனுஷனை நீர் அனுப்பி நீர் எங்களுக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். மறுபடியும் கர்த்த கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு மறுபடியும் கர்த்தருடைய தூதனை என்ன பண்றாரு, மனோவாவின் மனைவி கிட்ட அனுப்புறார். அப்பவும் மனோவா அவருடைய மனைவியுடன் இல்லாம இருக்கிறார். அப்போ மனோவாவின் மனைவிக்கு கர்த்தருடைய தூதன் என்ன பண்றாரு, தரிசனமான உடனே மனோவாவின் மனைவி ஓடி போயிட்டு, அன்னைக்கு நான் சொன்னேன்ல அந்த கர்த்தருடைய மனுஷன் திரும்பவும் என்னிடம் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவரும் கூட ஓடி போய் என்ன பண்றாரு, வந்து கேட்கிறார், அன்னைக்கு வந்தவர் நீர் தானா அப்படின்னு கேட்கிறார். அவரும் ஆம் நாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவர் கேட்கிறாரு, நீங்க இந்த மாதிரி குழந்தையை பெறுவேன்னா அந்த குழந்தையை நான் எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி மனோவா வந்து கர்த்தருடைய தூதனை பார்த்து கேட்கிறார். அப்போ கர்த்தருடைய தூதன் என்ன சொல்றாரு, நீ வந்து திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானதொன்றும் புசியாமலும் சவரன் கத்தி அவன் மேல் படாமலும் அவன் நசரேயனாயிருப்பான், அவன் பெலிஸ்தரே இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாருன்னு சொல்றார். அப்போ கர்த்தருடைய மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் உங்களை கனம் பண்ணணும், அப்போ உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அதுக்கு சொல்றாரு, என் பேரை நீ ஏன் கேட்கிற, என் பேர் வந்து அதிசயம் சொல்றார். அப்போ வரைக்கும் தெரியாது கர்த்தருடைய தூதன் அவங்க வந்து கர்த்தருடைய மனுஷனா தான் அவங்க நினைச்சிருந்தாங்க, அது கர்த்தருடைய தூதன் சொல்லி சொல்லலை. இப்போ மனோவா என்ன சொல்றாரு, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் ஒரு வெள்ளாட்டு கடாவை நான் நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் மண் கர்த்தருடைய தூதன் என்ன சொன்னார், நீ புண்ணு உணவை நான் வந்து புசியேன், அதனால நீ என்ன பண்ண, கடவுளுக்கு சர்வாங்க தகன பலியிடு அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ என்ன பண்றாரு, அவரு போயிட்டு வெள்ளாட்டு கடாவோட சேர்த்து சர்வாங்க தகன பலியும் ஒரு கண்மலையில நெரு வச்சு நெருப்பு வச்சு எடுக்கிறப்போ அந்த அக்னி ஜுவாலையில கர்த்தருடைய தூதன் ஏறி சென்றார். அப்பொழுதுதான் தெரியும் மனோவாவுக்கும் அவர் மனைவிக்கும் அவர் கர்த்தருடைய தூதன். ரெண்டு பேரும் முகம் குப்புற விழுந்து தேவனை வணங்குறாங்க. அப்போ வந்து மனோவா வந்து என்ன பண்றாரு, கர்த்த தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, நம்ம என்ன பண்ணோம், கர்த்தருடைய தூதனை பார்த்தோம்னால நம்ம செத்து போயிடுவோமோ அப்படின்னு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, அப்படி நம்ம சாகிறது தேவன் நம்மளை ஒப்பு கொடுத்தா நம்மளுடைய சர்வாங்க தகன பலியை என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, எடுத்துக்கொண்டு இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு சிம்சோனுன்னு பேர் வைக்கிறாங்க. அவன் வந்து வளர்ந்து பெரியவனானா அவன் வந்து சோராவுக்கும் எஸ்தாலுக்கும் நடுவில் உள்ள தாளின் பள்ளத்தாக்குல அவங்க வசிக்கிறாங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனை வந்து ஏவ துவங்கினார். சிம்சோன் வந்து திம்னாத்துக்கு போறப்போ திம்னாத்துல ஒரு பெலிஸ்தரின் ஒரு குமார்த்தியை அவர் வந்து பார்க்குறார். அந்த பெண்ணு அவளுடைய கண்ணுக்கு மிகவும் அருமையானவளா தெரியறதுனால என்ன பண்றாரு, தாய் தகப்பன் கிட்ட போறார். தாய் தகப்பன் கிட்ட போய், நான் இந்த மாதிரி பெலிஸ்தரில் ஒரு பொண்ணை பார்த்தேன், எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வந்து எனக்கு கல்யாணம் பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. தாய் தகப்பன்மார் என்ன பண்றாங்க, நீ பெலி நீ இஸ்ரவேலில் இல்லாத பெண்ணா நீ போய் பெலிஸ்தரில் போய் பொண்ணு பார்க்குற, அதனால நீ எதுக்கு நம்மளுடைய ஜனத்திலே நீ ஒரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அவங்க என்ன சொல்றாரு, இல்லை எனக்கு அந்த பெண்ணு அருமையானவள், என் கண்களுக்கு அவள் பிரியமானவள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். உடனே தாயும் தகப்பனும் தன் சிம்சோனும் என்ன பண்றாங்க, பொண்ணு பார்க்க போறாங்க. அப்போ வந்து ஒரு திராட்சை தோட்டத்தின் வழியா போறப்போ ஒரு கர்ஜிக்கிற பாலசிங்கம் அவர்களுக்கு எதிர்படுது. இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்கி ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிச்சி போடுறது போல என்ன பண்றாரு, அந்த சிங்கக்குட்டியே அவர் வந்து கிழிச்சி போடுறாரு. ஆனா அதை பத்தி என்ன பண்ணல, அவங்க அப்பா அம்மாக்கு அவர் சொல்லலை. ஏன் அவங்க அப்பா அம்மாக்கு சொல்லலை, அவர் ஏன் திராட்சை தோட்டத்துக்கு போனாரு, இதை பத்தி பைபிள்ல எங்கேயுமே நமக்கு குறிப்பிடப்படலை. அப்போ அவங்களும் அப்பாவும் அம்மாவும் என்ன பண்றாங்க, போய் பொண்ணை போய் பார்க்குறாங்க. பெண்ணு சிஎம் சிம்சோன் வந்து பெண்ணிடம் பேசுறாரு, அவருக்கு பிடிச்சிருச்சு. திரும்பவும் அவங்க வந்துடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு விவாகம் பண்ண மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, திம்னாத்துக்கு போறாங்க. அப்போ நம்ம அந்த திராட்சை தோட்டத்து வழியா போறப்ப சிம்சோனுக்கு ஞாபகம் வருது, அந்த சிங்கத்தை நம்ம கொன்னு போட்டோமே, அது எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறப்ப அந்த சிங்கத்தினோட இல்லை என்ன இருக்குது, தேன் கூடு கட்டி இருக்குது. அந்த தேன் கூடு அவனும் சாப்பிட்டு கொண்டு என்ன பண்றான், அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அந்த தேனை கொடுக்குறான். அவங்களும் சாப்பிட்டாங்க. அவங்களும் இந்த தேன் எங்க இருந்து வந்ததுன்னு இங்க சொல்ல கேட்கல. அவரும் வந்து அந்த தேனு சிங்கத்திலிருந்து அந்த உடம்புல இருந்து எடுத்த தேனுன்னு அங்க சொல்லலை. அதுவும் ஏன் சொல்லலைன்றது இங்க குறிப்பிடப்படலை. அப்ப என்ன பண்றாங்க, பெலிஸ்தரின் வழக்கப்படி மாப்பிள்ளை வந்து விருந்து பண்ணணும் கல்யாணத்துக்கு. ஸோ அப்படி அவங்க விருந்து பண்றப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, முப்பது மாப்பிள்ளை தோழரை ஏழு நாள் வந்து மாப்பிள்ளை கூட இருக்கணும். அப்போ அந்த முப்பது முப்பது தோழரை என்ன பண்றாங்க, சிம்சோனோட நெருக்கப்படி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ சிம்சோன் என்ன பண்ணுறாரு, அந்த முப்பது பேருக்கும் என்ன பண்ணுறாரு, ஒரு விடுகதையை ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு விடுகதை ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை விடுவிக்கணும். அப்படி நீங்கள் அதை விடுவிக்காமற் போனால் முப்பது மாற்று வஸ்திரங்களையும் முப்பது துப்பட்டிகளையும் நான் உங்களுக்கு தரணும். நீங்கள் விடுவிக்காமற் போனால் நான் உங்களுக்கு தரேன், நான் விடுவிக்காமற் போனால் நீங்கள் எனக்கு வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ வந்து அது விடுகதை என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்சிக்கிற இடத்திலிருந்து பட்சணமும் பலவான இடத்திலிருந்து மதுரமும் வந்தது, அது என்ன அப்படின்னு சொல்கிறார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. அந்த மூணு நாளாயும் மாப்பிள்ளை தோழரால் என்ன பண்ண முடியல, அந்த விடுகதையை கண்டுபிடிக்க முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, சிம்சோனின் மனைவி கிட்ட போய் என்ன பண்ணுறாங்க, நீ வந்து மாப்பிள்ளை தோழனா இருக்கிறதுக்கு எங்களை கூப்பிட்டியா, இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு முப்பது துப்பட்டிகளையும் முப்பது மாற்று வஸ்திரங்களையும் கொடுக்கறதுக்காக எங்களை நீ மாப்பிள்ளை தோழராக கூப்பிட்ட, அதனால நீ உன் புருஷன்கிட்ட என்ன பண்ணணும், நீ அந்த விடுகதையோட விடையை நீ சொல்லு. அப்படி நீ சொல்லலைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், உன்னையும் உன் தகப்பன் கூட்டத்தையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பெண்ஜாதி என்ன பண்ணுறாங்க, வழக்கம் போல் புருஷன்கிட்ட வந்து அந்த விடுகதை என்னன்னு என்கிட்ட சொல்லலை, நீ போய் அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்கிற, அந்த விடுகதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சிம் சிம்சோன் என்ன சொல்கிறாரு, நான் எங்கள் அப்பா அம்மாக்கே என்ன சொல்லலை, நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க, மனைவி வந்து நீ என்னை நேசிக்கலையா, என்னை வந்து நீ விரும்பலையா, ஏன் அந்த விடுகதை எனக்கு சொல்லலை அப்படின்னு ஏழு நாளும் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து அவர்கிட்ட வந்து டெய்லி அழுகுறாங்க, சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. அது அவரால் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, இந்த விடுகதையை அவங்க கிட்ட விடுவிக்கிறார். அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, மாப்பிள்ளை தோழர்கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த ஏழாம் நாள் பொழுது சாயும் முன்னே என்ன பண்ணுறாங்க, அந்த மாப்பிள்ளை தோழர்கள் முப்பது பேர் வந்து அந்த விடுகதையை விடுவிக்கிறாங்க. அந்த விடுகதை என்ன, தேனை பார்க்கிலும் மதுரமானது என்ன, சிங்கத்தை பார்க்கிலும் பலவானதும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சிம்சோன் தெரிஞ்சிச்சு, ஏன்னா மனைவி சொல்லாமல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை அப்படின்றப்போ அவருக்கு என்ன ஆகுது, கோபம் வருது. இங்கேயும் கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாக இறங்குறதுனால பக்கத்தில் இருக்கிற அஸ்கலோன் என்ற ஊருக்கு போய் முப்பது பேரை கொன்று அவங்களுடைய மாற்று வஸ்திரங்களை எடுத்துன்னு வந்து அந்த முப்பது பேருக்கிட்டையும் கொடுத்துட்றாங்க. ஆனால் அவர் கோபமாக இருந்ததுனால என்ன பண்ணுறாரு, மாமியார் வீட்டிலேருந்து கோச்சுன்னு அப்பா அம்மா கிட்ட அவர் போயிடுறாரு. யாரை, அவங்க மனைவியை விட்டுட்டு போயிட்டார். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, சிம்சோன் போனவன் போனவன் தான், திரும்பி வரமாட்டான் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணு சிம்சோனுடைய ஃப்ரெண்டுக்கே என்ன பண்ணி கொடுக்குறாரு, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. மாப்பிள்ளை கோச்சின்னு போயிட்டார் நம்ம ஹீரோ. ஆனால் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போன உடனே பொண்டாட்டி ஞாபகம் வந்துச்சு, கோவம் தொலைஞ்சிச்சு. என்ன பண்ணுறாரு, வெள்ளாட்டு குட்டியை கூட்டின்னு வீட்டுக்கு வர்றாரு. அப்போ உடனே என்ன பண்ணுறாரு, மாமனார் வந்து அவரை உள்ளே விட மாட்டேன்றார். ஏன் என்னை உள்ளே விடலைன்னு கேட்டால், நீ திரும்பி வரமாட்டேன்னு என்ன பண்ணிட்டேன், உன் பொண்டாட்டியை உன்னோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால நான் நீ வந்து உள்ளே வரக்கூடாது. உடனே என்ன பண்ணுறாரு, சிம்சோனுக்கு கோவம் வருது. அப்போ இந்த ரத்தப்பழி என்ன பண்ண முடியாது, என் மேலே சுமரக்கூடாது. என்ன பண்ணுறாரு, முந்நூறு நரிகளையை பிடிச்சி வாளோட வாளாக கட்டி நடுவில் ஒரு நெருப்பு பந்தத்தை வச்சு அவர் என்ன பண்றாரு, அந்த நரிகளை ஓட விடுறாரு. அந்த நரி என்ன பண்ணுது, அவங்களுடைய வெள்ளாண்மையை வெள்ளாண்மை, கதிர்வெட்டு, திராட்சை தோட்டம், ஒலிவு தோட்டம் எல்லாத்தையும் எரிச்சு நாசமானது. அது பெலிஸ்தியருக்குள்ள ஒரு பெரிய நஷ்டம். திரும்பி அது வந்து வெள் வெள் வேளாண்மையை எதிர்பார்த்து தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அது அழிஞ்சது அவங்களால என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. அப்போ இது யார் செஞ்சது, எதுக்கு செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்கன்னு கேட்குறப்போ திம்னாத்துடைய மருமகன் என்ன பண்ணான், அவன் பொண்டாட்டியை ஃப்ரெண்டுக்கு கொடுத்ததுனால அவனுக்கு கோவம் வந்து இந்த வேளாண்மையெல்லாம் அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, உன்னால தானே இந்த மாதிரி நாடே நாசமாக போச்சு. என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மனைவியும் அவங்க தகப்பன் குடும்பத்தாரையும் எரிச்சிடுறாங்க. அப்போ திரும்ப ஒன்றாவது சிம்சோனுக்கு என்னடா இது, அவங்கள வந்து கொண்டுட்டாங்களேன்ட்டு அவங்களுடைய ரத்த பழியை அவங்க கா வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திரும்பி பெலிஸ்தியர்களை சங்காரம் பண்ணார். ஆனால் எவ்வளோ பேரை கொன்னாரு அதை பற்றியும் இங்கே நமக்கு மென்ஷன் பண்ணலை. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, பெலிஸ்தியர் வந்து இவனை சும்மா விடக்கூடாது, இவன் நம்மளுடைய வேளாண்மையை அழிச்சிட்டான்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க போயிட்டு எங்கள் பெலிஸ்தியருக்கு போய் யூதாவில பாளையம் இறங்கி லேகி என்ற இடத்துல போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாளையம் இறங்குறாங்க. அதை பார்த்தோன்னே யூதாவில மனுஷருக்கு பயம் வந்துருச்சு. அப்போ ஏன் இங்கே வந்திருக்கீங்க, நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் ஏன் எங்கள் மேலே போர் எடுக்கிறீங்கன்னு சொல்கிறப்போ சிம்சோன் என்ன பண்ணான், இந்த மாதிரி வெள்ளாண்மையெல்லாம் அழிச்சிட்டான், நீங்கள் அவனை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க யூதாவில் உள்ள மனுஷர் போய் ஒரு மூவாயிரம் பேர் சிம்சோன் கிட்ட போய் பேசுகிறாங்க. நீ வந்து பெலிஸ்தியர் தானே நம்மளை ஆட்சி செய்கிறாங்க, நீ ஏன் போய் அவங்கள அப்படி பண்ணனா, அப்போ அவங்களுடைய ரத்த பழி, அவங்க எனக்கு பழி வாங்கினாங்க, நான் அவங்கள பழி வாங்கினேன், அதனால எனக்கு ஒன்றும் கிடையாது, இப்போ உன்னால அவங்க வந்து நம்ம மேலே போர் செய்ய வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ சிம்சோன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் நான் இப்போ உங்களை கட்டி எடுத்துகிட்டு போய் பெலிஸ்தியர்கிட்ட நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு, நீங்கள் என்னை பெலிஸ்தியர்கிட்ட எடுத்துன்னு போய் கட்டி கொடுங்க, ஆனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, என்ன கொலை பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ச நீங்கள் அதுக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, யூதா மனுஷருங்கெல்லாம் சேர்ந்து சிம்சோனை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு பெலிஸ்தியர் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு சிம்சோனை கொடுறாங்க. சிம்சோனை போட்டோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்போ அவன் புயங்களில் கட்டியிருந்த நெருப்பு வந்து நூல் போல் என்ன ஆகுது, அது வந்து எரிச்சு போயிடுது. உடனே அங்கே ஒரு கழுதையின் தாடையை பார்த்து என்ன பண்ணுறான், அதன் மூலமாக வந்து ஆயிரம் பேரை வந்து சிம்சோன் வந்து கொலை பண்ணுறாரு. அந்த இடத்துக்கு வந்து ராமாத் லேகின்னு பேர் வைக்கிறார். அப்போ அந்த ஆயிரம் பேரை கொலை பண்ண உடனே அவருக்கு தண்ணி தாக எடுக்குது. ஆனால் அது என்னது, இது ஒரு பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கில் தண்ணி கிடைக்கல. அப்போ கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறார், தேவரீர் உமது அடியை என்ன பண்ணக்கூடாது, இந்த பெலிஸ்தியர் கையில் சாகக்கூடாது, அதனால எனக்கு தண்ணி தாகத்துக்கு தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். சாமியும் என்ன பண்றாரு, லேவி பள்ளத்தாக்குல தண்ணியை உண்டாக்குறாரு. தண்ணி ஓடி வருது. அவர் தண்ணியை குடிச்சு அவர் போன உயிர் என்ன ஆகுது, அவன் பிழைச்சான். அந்த இடத்துக்கு எண்ணோ கோரி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறான். அப்புறம் என்ன பண்றாரு, சிம்சோன் வந்து காசோன் ஒரு காசாவுக்கு போறாரு. அங்க ஒரு வேசியை கண்டுபிடிக்கிறாரு. அந்த வேசி கிட்ட போயிட்டு வரப்போ அதை பார்த்தோடனே பெலிஸ்தர் என்ன பண்றாங்க, எப்படியாவது இவனை வந்து நம்ம இன்னைக்கு பிடிச்சே ஆகணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த பட்டணத்து வாசல் கதவை என்ன பண்ணாங்க, பூட்டிட்டு ஒருத்தரும் பேசாம நடுராத்திரி வரைக்கும் அமைதியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் வந்தா என்ன பண்ணணும், நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க, Samson வராரு. அந்த தாப்பாலு கீழ்முனை தா எல்லாத்தையும் அந்த கதவு அந்த சுத்தி இருக்கிற ஃப்ரேம் எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்றாரு, எடுத்து தோள் மேலே போட்டுனா அவர் பாட்டுன்னு எப்ரோன் மலைக்கு நேராக அவர் பாட்டு நடந்து போறாரு. அவங்களாலையும் பெலிஸ்தராலையும் என்ன பண்ண முடியல, அவனை ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் என்ன பண்றாரு, சோரே ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு தெலீலாளோட சிம்சோனுக்கு ஒரு சிநேகம் உண்டாகுது. அவள்கிட்ட போயிட்டு வர அந்த பெலிஸ்தியர் பார்த்து என்ன பண்றாங்க, அவள்கிட்ட போயிட்டு பேரம் பேசுறாங்க. நாங்கள் என்ன பண்றோம், ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு கொடுக்குறோம். சிம்சோனின் பலம் எங்க இருக்குது, ஏன் எங்களால் அவனை பிடிக்க முடியல, அதனால நீ அவனை கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. தெலீலா என்ன பண்றா, நீ வந்து உன்னுடைய மகாபலம் எங்க இருக்குதுன்னு நீ எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை கேட்குறா. அப்போ அவன் சொல்றான், நீ வந்து ஏழு அகனினார் கயிறுனால எல்லாம் கட்டினா நான் என்ன பண்ணுவேன், பலட்சியமாகி ஒரு சாதாரண மனுஷனை போல் ஆயிடுவேன், அப்புறம் நீ என்ன அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அவ பெலிஸ்தர்கிட்ட சொல்றா, அவங்களே அந்த ஏழு அகனினார் கயிறுகளை கொண்டு வந்து கட்டுறாங்க. அப்போ அவன் மறு அவன் என்ன சொல்றா, பெலிஸ்தர் உன் மேல வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அது சணல் நூலானது நெருப்பு பட்ட உடனே இற்று போகிறது போல அது என்னாச்சு, இற்று போயிடுச்சு. அப்போ மறுபடியும் என்ன பண்றா தெலீலா, நீ வந்து என்னை ஏமாத்திட்ட, என்னை பொய் சொல்லிட்ட, நீ உண்மையை சொல்லி, எதனால உன் பலன் இருக்குது அப்படின்றான். அப்போ சொல்றான், இது வரைக்கும் ஒருவரும் யூஸ் பண்ணாத ஒரு கயிறும் இது வரைக்கும் யாரையும் கட்டிராத கயிறை கொண்டு நீங்க கட்டினீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய பலம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதே மாதிரி பெலிஸ்தியர் கொள்றாங்க. அவன் வந்து சிம்சோனே பெலிஸ்தியர் உண்மையில வந்துட்டாங்கன்னா என்ன பண்றாங்க, அது ஒரு நூல் போல என்ன ஆகுதுன்னா அப்படியே படபடன்னு அடிச்சுட்டு அவன் பாட்டுன்னு எழுந்து போயிட்டே இருக்கிறான். அப்போ மறுபடியும் அவன் சொல்றான், நீ மறுபடியும் என்ன பண்ற, என்கிட்ட பொய் சொல்ற, நீ வந்து என்னை நேசிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அவன் சொல்றான், இல்லை நான் வந்து ஏழு ஜடை அவருக்கு தலையில இருக்குது, ஏன்னா அவர் மேலே சவரன் கத்தி படாததுனால அந்த ஏழு ஜடை என் தலையில இருக்குது, அது போல என்ன பண்ண, நெசவு பால் நூலோட பின்னி விட்டா என்ன பண்ணலாம், நீ வந்து நான் வந்து பலட்சியமாகி மனுஷரை போல அவன். அவங்களும் என்ன பண்றாங்க, அதே மாதிரி ஏழு ஜடைகளை நெசவு பாலோட வச்சு ஆணி அடிச்சு வச்சு வைக்கிறாங்க. அவன் சிம்சோனே பெலிஸ்தர் மேலே வந்துட்டாங்கன்னா அந்த நெசவு பாலோட என்ன பண்றான், அந்த ஆணி அடிச்சதோட எழுந்து அவன் பாட்டுன்னு போயிட்டே இருக்கிறான். அப்போது தெலீலா நான்காவது முறை என்ன பண்றா, நீ வந்து என்னை நேசிக்கல, உன் இருதயம் என்னை நம்பலை, நான் வந்து நீ எப்போ பார்த்தாலும் என்னை பொய் சொல்கிற, நீ என்கிட்ட வர்றதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு என்ன பண்ணுற, டெய்லி அழுகுறாங்க. அவனை ரொம்ப என்ன பண்ணுறாங்க, அலட்டடிக்கிறாங்க. அப்போ அவன் இருதயம் சாகத்தக்கதாக என்ன பண்ணுறான், அவனுடைய இருதயத்தில் உள்ளது எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிடுறான். நான் பிறந்தது முதல் என் மேலே சவரன் கத்தி பட்டல, எப்போ என் முடிதான் என்ன அது என்னோட ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என் சவரன் கத்தி நீ தலை மேலே பட்டினா என் பலம் என்ன ஆகும், போயிட்டு நானும் என்ன பண்ணேன் சாதாரண மனுஷரை போல ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே பெலிஸ்தர்கிட்ட ஆள் அனுப்புகிறான். பெலிஸ்தர் என்ன பண்ணல, நம்ப மாட்டேன்றாங்க. இல்லை நீங்கள் இந்த ஒரு விசை வாங்க, நான் என் இருதயத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் அவன் அவன் என்கிட்ட சொல்லிட்டான், அதனால் நீ இந்த ஒரு விசை வாங்க அப்படின்னு சொல்கிறான். முடி வெட்டுறேன்னே ரெடி பண்ணிடுறான். சிம்சோன் என்ன பண்ணுறான், தலையை கோதி என்ன பண்ணுறான், நான் இருக்கிறேன் நீ பயப்படாத. அவன் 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 இருதயம் அவளை நம்பினது, ஆனால் அவன் யாரை நம்பினா, பெலிஸ்தரை நம்பினா. அவனோட தலையை கோதி அவனை தூங்க வைக்கிறா. பின்னாடியே முடி வெட்டுறவன் என்ன பண்ணுறான், அவன் மொட்டையை அவன் அடித்து அவனுடைய முடியை எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, சிரச்சேதம் பண்ணுறாங்க. அப்போ அவனுடைய தேவன் அவனை விட்டு விலகினார் என்பது அவனுக்கு தெரியாமல் இருந்தது. அவனுடைய பலம் அவனை விட்டு போனது அவனுக்கு தெரியாமல் இருந்தது. பெலிஸ்தியர் வந்துட்டாங்கன்னா அவன் எப்பொழுதும் போல எழுந்து வெளியே போனான். என்ன பண்ணாங்க, பெலிஸ்தியர் அவனை பிடிச்சி அவனை கண்ணை பிடுங்கி காசாவில் இருக்கிற சிறைச்சாலைக்கு கொண்டு போய் அவனை வந்து மாவரைக்க விட்டாங்க. ஆனால் திரும்பவும் அவனுக்கு முடி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவன் கண் பார்வை போனது திரும்பவும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, பெலிஸ்தியர் என்ன பண்ணுறாங்க, தாகோலுக்கு ஒரு பலி செலுத்தணும். ஏன்னா நம்மளுடைய தேசத்தை பாழாக்கி நம்மள அநேக பேரை கொன்றவனை என்ன பண்ணாங்க, இன்னைக்கு கடவுள் வந்து அவங்க கையில் கொடுத்துருக்குறாரு, அதனால என்ன பண்ணணும், நம்ம தாகோலுக்கு பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க பலி செலுத்துறதுக்கு எல்லாரும் ஒன்றி கூடியிருக்கிறாங்க. அப்போது ஒரு மூவாயிரம் பேர் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. புருஷர், அதிகாரிகள், பெலிஸ்தனுடைய பிரபுக்கள் எல்லாரும் ஒன்றா கூடியிருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சிம்சோனை வேடிக்கை காட்டுறதுக்காக அவனை அழைத்து வர சொல்கிறாங்க. அவனும் வந்து அவர்களுக்கு வேடிக்கை காட்டுறான். அப்போ என்ன பண்ணுறாங்க, அவனை வந்து கைலாக கொடுக்குறவங்க கிட்ட சொல்லி அவனை வந்து கட்டி போடுனா. அப்போ அவன் என்ன சொல்கிறான், என்னை ரெண்டு தூணுக்கு நடுவில் என்னை கட்டி போடு அப்படின்னு சொல்கிறான். அவன் ரெண்டு தூணுக்கு நடுவில் அவனை கட்டி போடுறாங்க. அப்போ சிம்சோன் என்ன பண்ணுறான், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணான். இரண்டு கண்களுக்கு தீர்வையாக என்ன பண்ணணும், நான் பெலிஸ்தரை நான் பழி வாங்கணும், இந்த ஒரு விசை மாத்திரம் நீர் என்னை நினைத்தருளும், நான் பெலிஸ்தரோடே சேர்ந்து என்ன பண்ணணும், நானும் சாகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், இரண்டு தூண்களையும் இரண்டு கைகளினால இழுத்து என்ன பண்ணுறான், தன் பலன் கொண்ட வரைக்கும் கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அந்த தூணை இழுக்கிறப்போ அந்த வீடு ஃபுல்லாக என்ன ஆகுது, இடிஞ்சு விழுந்து அவன் பெலிஸ்தரோடவே இறந்து போயிடறான். அப்புறம் அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டாரும் எஸ்தோலில் உள்ள நடுவே இருக்கிற அவன் மனோவாவின் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். சிம்சோன் இருபது வருஷம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். சிம்சோன் ரெண்டு விண்ணப்பம் செஞ்சான். ஒன்று வந்து தான் சாகக்கூடாது பெலிஸ்தர் கையில் அப்படின்னு அந்த பள்ளத்தாக்கில், லேவி பள்ளத்தாக்கில் விண்ணப்பம் பண்ணினான். இன்னொன்று, நான் பெலிஸ்தரோடவே சாகும்படி எனக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இரண்டாவது விண்ணப்பம் கேட்டான். அன்னைக்கு கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் வாழணும்னு ஆசைப்பட்டான். இன்னைக்கு கர்த்தர் அவனோடு இல்லாததுனால என்னை சாகணும்னு அவன் ஆத்துமா வாஞ்சையா இருந்தது. அவனுடைய விண்ணப்பமும் அதே போல இருந்தது. சிம்சோன் தன் ஸ்ட்ரென்த்து என்னதுன்னு எப்போ அவன் வந்து அவனோட சீக்ரெட் அவன் தெலீலாள் கிட்ட சொன்னானோ அன்னைக்கே அவனுடைய ஸ்ட்ரென்த் என்னாச்சு, அவனை விட்டு நீங்கிற்று. பெலிஸ்தர்கள் சிம்சோனை கண்டு பயந்தார்கள். இஸ்ரவேலர் அவனுக்கு பலமாய் இருந்தார்கள். அவ்வளவாய் இஸ்ரவேலர் வளர்ந்தார்கள். அவ்வளவு பெரிய பலசாலி ஒரு பெண் கண்ணீரில் கரைந்து போனான். அன்று சிம்சோன் பாவம் செய்ய அவன் கண்கள் தான் முக்கிய காரணமாக இருந்தது. அதனால்தான் தன் கண்களை இழந்து அவன் பெலிஸ்தியருக்கு ஒரு வேடிக்கை பொருளாய் மாறினான். சிம்சோனை போல பராக்கிரமசாலி ஒருவனும் இல்லை. அதற்கு பிறகு நாம் பைபிளில் வாசித்தாலும் ஒருவனும் இல்லை. யோவான் ஸ்நானகனைப் போலவும் இயேசு கிறிஸ்துவைப் போலவும் தூதனால் முன்னறிவிக்கப்பட்டு பிறந்தான். அவர்களைப் போலவே அவனும் நசரேயனாயிருந்தான். இயேசு கிறிஸ்து யூசாவின் மூலமாக முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கப்பட்டான். சிம்சோன் தெலீலாளின் மூலமாக ஒவ்வொருவருமாக ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டான். தன் சுய இச்சையினாலே நஸ்ரேயனுக்குரிய தகுதியை இழந்து ஒரு சாதாரண மனிதனைப் போலானான். இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்பட வேண்டியவன் தன் பாவத்தினால் பெலிஸ்தரின் கையில் சிறைப்பிடிக்கப்பட்டான். பெலிஸ்தரோடே தன் ஜீவனையும் விட்டான். நாமும் நம் எலும்புகள் உருவாவதற்கு முன்னே நம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாமும் தன் சுய இச்சைகளினாலும் இடர்பாடுகளினாலும் பாவத்தினாலும் கடவுளை விட்டு விலகி அநேக பிரச்சனைகளிலும் வேதனைகளிலும் கடன் பிரச்சனைகளிலும் அவதிப்பட்டிருக்கிறோம். சிம்சோனைப் போல நாமும் மனம் வருந்தி, ஆண்டவரே இந்த ஒரு விசை எங்களுக்கு இறங்கும் என்று நம்முடைய பாவக்கரங்களை நீக்கும் என்று வேண்டிக் கொண்டால் அவர் நம்மை ரட்சித்து நம்மை விடுதலையாக்கி அநேகருக்கு நம்மை நன்மை செய்கிறவர்களாக மாற்ற சித்தமாயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மேல் இரக்கமும் கரிசனையும் உள்ளவராக இருக்கிறார். கடைசியாக சகோதரரே, தே தேவ சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த சோதனை இயேசு கிறிஸ்துவையும் விட்டுவிடுக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த சோதனையை சகித்தார். சாத்தான் மூலமாக பிசாசினால் வந்த சோதனைகளை அவர் வசனங்களினால் என்ன பண்ணாரு, அதை வென்றடித்தார். எனக்கு பிடித்த வசனங்களில் ஒன்று ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். நாம் கர்த்தருடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமாக காணப்படுவோம். ஆமேன்.